ஆசிரியர் பெருமக்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது ஏபி கூட்டுத்தொடர் வரிசை. இதில் model 1, find the 17th term of an AP 4, 9, 14 dot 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 4, 9, 16, dot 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 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் 17வது உறுப்பை காண்க. இப்போ 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க, எது வருதுன்னு கண்டுபிடிக்கணும் without using the formula. Formula இல்லாத முதல்ல இது கூட்டுத்தொடர் வரிசையான்னு செக் பண்ணணும். எப்படி? ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பு, second term minus first term. அப்போது 9 மைனஸ் 4 5, 9 மைனஸ் 14 5. இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. Therefore it is an AP. பொது வித்தியாசங்கள்லாம் 5 வர்றதுனால, காமன் டிஃபரன்ஸ் 5 வர்றதுனால இது வந்து ஒரு பொது வித்தியாசம் ஏபியாக இருக்குது. ஆனால் நமக்கு பொது வித்தியாசம் முதல் எண்ணாக 5இன் மடங்காக வரணும். The common difference should come as the first number as a multiple of 5. ஆனால் நமக்கு என்ன வரணும்? பொது வித்தியாசம் வருதோ அது அந்த நம்பராக தான் வரணும், 5ஆக வரணும். ஆனால் நமக்கு ஸ்டார்டிங்கில் என்ன கொடுத்துருக்காங்க? 4ன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம அது கூட எவ்வளோ ஆட் பண்ணணும்? 1 கூட்டணும். கணக்குடன் 1 கூட்டு. 1 கூட்டினா 4 + 1 5, 9 + 1 10, 14 + 1 15. சரி, இப்போ ஆரம்ப எண் 5 என்பதால் கணக்கில் சரியாக இருக்குது. எனவே வேறு எந்த நம்பரும் கூட்டவும் வேணாம், கழிக்கவும் வேண்டாம். Since the starting number is 5, it is correct to in the sum, so don't add or subtract. இதுக்கு இப்போ என்ன செய்யணும்? எத்தனாவது உறுப்பு கேட்குறாங்களோ அதையும் பொது வித்தியாசத்தையும் பெருக்கி என்ன கூட்டணுமோ அதை கழிக்கணும். அதாவது எத்தனாவது term into common difference minus subtract what you add. என்ன எத்தனாவது உறுப்பு கேட்குறாங்க? 17. 17 பெருக்கல் பொது வித்தியாசம் 5. 17 பெருக்கல் 5 என்ன கூட்டணும்? 1 கூட்டணும். அதனால் மைனஸ் பண்ணிடுங்க 1. That is 17 5 85 minus 1 84 is the answer. இது B is the answer. Next, find the 10th term of an AP. 2, 5, 8, dot dot dot. 2, 5, 8 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் 10வது உறுப்பை காண்க. சரி, இப்போ எத்தனாவது உறுப்பு கேட்குறாங்க? 10th term, 10வது உறுப்பு கேட்குறாங்க. முதல்ல ஏபியா இல்லையான்னு செக் பண்ணணும். இந்த ரெண்டாவது டேர்ம்லேருந்து முதல் டேர்ம் 5 மைனஸ் 2 3, 8 மைனஸ் 5 3. அப்போது இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. ஏன்? பொது வித்தியாசம் பூரா கரெக்டாக வருது. காமன் டிஃபரன்ஸ் is same 3. அதனால் இப்போ பொது வித்தியாசம் தான் முதல்ல என்ன வரணும்? பொது வித்தியாசம் இங்கே என்ன? 3. 3இன் மடங்காக வரணும். The common difference should come as the first number as a multiple of 3. அப்போ கணக்கில் எவ்வளோ இருக்குது? 2 இருக்குது. அதனால் கணக்கு கூட என்ன செய்யணும்? 1ஐ கூட்ட வேண்டும். அப்போ 2 + 1 3, 5 + 1 9, 8 + 1 9, 8 + 1 9. அப்போது ஆட்டோமேட்டிக்காக இதில் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது, பார்த்துங்க. 2 + 1 3, அப்புறம் 5 + 1 6 விட்டு போச்சு, 6, அதுக்கப்புறம் தான் 9. ஆரம்ப எண் 3 என்பதால் கணக்கில் சரியாக இருக்குது. அதனால் எந்த நம்பரும் கூட்டவும் வேணாம், கழிக்கவும் வேணாம். சரி, அதாவது since the starting number is 3, it is correct in the sum, so don't add or subtract. அதாவது இதுக்கு என்ன செய்யணும்? எத்தனாவது டேர்ம் கேட்குறாங்களோ எத்தனாவது உறுப்பு பெருக்கல் பொது வித்தியாசம் மைனஸ் என்ன கூட்டணுமோ அதை கழிக்கணும். அதாவது எத்தனாவது டேர்மோ அது பெருக்கல் common difference minus subtract what you add. எத்தனாவது டேர்ம் கேட்குறாங்க? 10வது டேர்ம் கேட்குறாங்க. பொது வித்தியாசம் எவ்வளவு? 3. 10 பெருக்கல் 3 மைனஸ் என்ன கூட்டிருக்கிறோம்? 1. அப்போ கழிச்சிடலாம். 5 3 30 மைனஸ் 1 29. அப்போது B is the answer. Next, find the seventh term of an AP 3, 7, 11 dot dot dot. 3, 7, 11 dot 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 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் ஏழாவது உறுப்பை காண்க. இப்போ 7 மைனஸ் 3 4, 11 மைனஸ் 7 4. அப்போ பொது வித்தியாசங்கள் சமமாக வர்றதுனால கூட்டுத்தொடர் வரிசை it is an AP. பொது வித்தியாசம் காமன் டிஃபரன்ஸ் 4. இப்போ பொது வித்தியாசம் தான் முதல்ல 4இன் மடங்காக வரணும். ஆனால் கணக்கில் என்ன இருக்குது? The common difference should come as the first number as the multiple of 4. ஆனால் கணக்கில் 3 தான் இருக்குது. அதனால் எத்தனை கூட்டணும்? 4 வரணும். அதனால் 1 கூட்டணும். 3 + 1 4, 7 + 1 8, 11 + 1 12. அப்போ ஆரம்ப எண் 3 என்பதால் கணக்கில் சரியாக உள்ளது. அதனால் என்ன வேண்டாம்? கூட்டவும் வேண்டாம், கழிக்கவும் வேண்டாம். Since the starting number is 4, it is correct in the sum, so don't add or subtract. இதில் 3 இருக்குது, 3 இல்லையா ஆன்சர் அது வந்து 4ன்னு வரணும். ராங்காக டைப் பண்ணிக்கிறாங்க, 4ன்னு வரணும். இப்போது என்ன? வது உறுப்பு பெருக்கல் பொது வித்தியாசம், என்ன கூட்டமோ அதை கழிக்கணும். எத்தனாவது டேர்மோ அது பெருக்கல் common difference, subtract what you add. அப்போ 7 பெருக்கல் 4, ஏழாவது செவன்த்து டேர்ம் கேட்குறாங்க. 7 பெருக்கல் 4 எவ்வளோ கூட்டிக்கிறோம்? 1 கூட்டிக்கிறோம். அப்போது மைனஸ் 1 equal to 28 minus 1, that is equal to 27. C is the answer. அடுத்து find the 15th term of an AP 7, 17, 27 dot dot dot. 7 7, 17, 27, dot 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 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் 15வது உறுப்பை காண்க.
இது முதல்ல ஏபியா இல்லையான்னு செக் பண்ணணும். எப்படி? 17 மைனஸ் 7 10, 27 மைனஸ் 17 10. அப்போது இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. It is an AP. பொது வித்தியாசம் எவ்வளோ வருது? 10 வருது. பொது வித்தியாசம் முதல் எண்ணாக 10இன் மடங்காக வரணும். இந்த கணக்கில் பார்த்தா common difference should come as the first number as the multiple of 10. ஆனால் கணக்கில் எவ்வளோ என்ன கொடுத்துருக்காங்க? 7 கொடுத்துருக்குறாங்க. அதனால் நம்ம எத்தனை கூட்டணும்? கணக்கோட 3 கூட்டணும். அப்போது 7 கணக்குடன் 3ஐ கூட்ட வேண்டும். Add 3 to the sum. 7 plus 3 10, 17 plus 3 20, 27 plus 3 10. அப்போது ஆரம்ப எண் 10 என்பதால் கணக்கில் சரியாக உள்ளது. எனவே கூட்டவும் வேண்டாம், கழிக்க வேண்டாம். Since the starting number is 10, it is correct the sum, so don't add or subtract. அப்போ அத்தனையாவது உறுப்பு பெருக்கல் பொது வித்தியாசம் மைனஸ் என்ன கூட்டணுமோ அதை கழிக்கணும். அதாவது எத்தனாவது டேர்மோ டேர்ம் பெருக்கல் common difference minus subtract what you add. அப்போது எத்தனாவது டேர்ம் கேட்குறாங்க? 15th term. 15 பெருக்கல் என்ன பொது வித்தியாசம் காமன் டிஃபரன்ஸ் 10 மைனஸ் என்ன கூட்டிருக்கிறோம்? 3 கூட்டுக்கிறோம். அப்போ கழிச்சா 15 பெருக்கல் 10 150 மைனஸ் 3 கழிச்சா 147. Without using the formula, formula பயன்படுத்தாமல் போட்டிருக்கிறோம். அடுத்து find the 20th term of an AP 4, 7, 10 dot dot dot. 4, 7, 10 dot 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 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் 20வது உறுப்பை காண்க. அப்போது இது ஏபியா கூட்டுத்தொடரா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். எப்படி? 7 மைனஸ் 4 3, 10 மைனஸ் 7 3. அப்போ therefore it is an AP. ஏன்னா பொது வித்தியாசம் சமமாக வருது 3, காமன் டிஃபரன்ஸ் is 3. இப்போ பொது வித்தியாசம்தான் முதல் எண்ணாக 3இன் மடங்காக வர வேண்டும். The common difference should come as the first number as the multiple of 3. அப்போ கணக்கோட என்ன எவ்வளோ கூட்டணும்? காமன் டிஃபரன்ஸ் வந்து என்ன வரணும்? 3 வரணும். அப்போ 3 வரணும்னா இங்கே வந்து கணக்கோடலேருந்து என்ன செய்யணும்? 1 கழிக்கணும். அப்போ தான் நம்ம ஆன்சர் வரும். அப்போ 4 மைனஸ் 1 3, 7 மைனஸ் 1 6, 10 மைனஸ் 1 9. ஆரம்ப எண் வந்து 3 என்பதால் கணக்கில் சரியாக இருக்குது. எனவே கூட்ட வேண்டாம், கழிக்க வேண்டாம். Since the starting number is 3, it is correct to the sum, so don't add or subtract. அதாவது உறுப்பு பெருக்கல் பொது வித்தியாசம் ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸ் பண்ணக்கூடாது, ப்ளஸ் என்ன கழிச்சோமோ அதை கூட்டணும். முன்ன வந்து கூட்டினதை கழிக்கிறோம், இப்போ வந்து என்ன கழிச்சோமோ அதை கூட்டணும். இதான் எத்தனாவது டேர்ம் பெருக்கல் common difference plus add what you subtract. அப்போ எத்தனாவது டேர்ம் கேட்குறாங்க? 20வது டேர்ம் கேட்குறாங்க. பெருக்கல் 3, பொது வித்தியாசம் 3, ப்ளஸ் 1 கழிச்சிருக்கிறோம், அதை கூட்டிக்கணும். ப்ளஸ் 1. 20 பெருக்கல் 3 60 ப்ளஸ் 1 61. Answer is D the answer. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். Thank you, நன்றி.